ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய இளைஞர் விவகாரம் விளையாட்டு அமைச்சகம் மற்றும் சென்னை ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி இணைந்து நேரு யுவகேந்திரா சார்பாக நடைபெற்ற காஷ்மீர் இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சி நவம்பர் ஒன்பது முதல் நவம்பர் பதினைந்து வரை நடைபெற்று வருகிறது. காஷ்மீரில் தேசிய ஒற்றுமை, அமைதி மற்றும் ஒருமைப்பாட்டை மேம்படுத்துவதற்காக மத்திய உள்துறை அமைச்சகம் காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள தீவிரவாதத்தால் மோசமாக பாதிக்கப்பட்ட ஆறு மாவட்டங்களான அனந்தநாக், குப்வாரா, பாராமுல்லா, புத்காம், ஸ்ரீநகர் மற்றும் புல்வாமா ஆகிய இடங்களிலிருந்து உள்துறை அமைச்சகத்தால் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நூற்று முப்பத்தி இரண்டு இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள இளைஞர்களிடையே தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் அமைதியை மேம்படுத்துவதும், பங்கேற்பவர்கள் நாட்டின் கலாச்சார, தொழில்துறை, வரலாற்று, மத மற்றும் கல்வி ஆர்வமுள்ள பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பை வழங்குவதும் திட்டத்தின் நோக்கமாகும். மேலும் காஷ்மீர் இளையோர் பரிமாற்ற ஏழு நாள் நிகழ்ச்சியில் பல்வேறு நிபுணர்களின் கல்வி அமர்வுகள், பங்கேற்கும் மாநிலங்களின் பாரம்பரிய நாட்டுப்புற நிகழ்ச்சிகள், உடற்பயிற்சி நடவடிக்கைகள், உணவு திருவிழா, தொழில் வழிகாட்டுதல் மற்றும் தூய்மை பாரதம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த உலக புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னங்களாக விளங்கும் அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், வெண்ணெய் உருண்டை உள்ளிட்ட இடங்களை காஷ்மீர் இளையோர் பரிமாற்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற இளைஞர்கள் கண்டு ரசித்தனர்.